இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் கோபால் பாக்லே, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோர் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைமையகமான தாயகத்தை திறந்து வைத்தனர். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன், கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். நிகழ்வில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான JeevanThondaman கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
මං තමුන්නාන්සලාට විශේෂිත
நான் உங்களுக்கு விசேட வாக்குறுதியொன்றை அளிக்கின்றேன். ஐக்கிய மக்கள் சக்தி உருவாக்கப்பட்ட நொடியிலிருந்தே மலையக பிரதேசத்திலும் தெற்கு பகுதியிலும் காணியின்றி வீடின்றி இருக்கும் குடும்பங்களுக்கு தேயிலை தோட்ட உரிமையாளர்கள் என்ற ரீதியில் இந்த நாட்டில் வாழ்வதற்கான உரிமையை நாம் வழங்குவோம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாவட்டத்தில் எமது அரசாங்கத்தினுள் புதிய நகரங்களையும் பிரதேச சபைகளையும் உருவாக்குவோம். இந்த நாட்டை இல்லாமல் செய்தது மொட்டு கட்சியின் அரசாங்கம். லட்சக்கணக்கான மக்கள் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டமைப்பினுடைய அரசாங்கத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டையும் மக்கள் வாழ்க்கையையும் மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும். பதவிகளுக்காக காட்டிக் கொடுக்காத நீதியான ஜனநாயகமான அரசாங்கத்தை கட்டியெழுப்புவதற்கு நீங்கள் பலமடைய வேண்டும் என இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கின்றேன். மலையக மக்களுக்கு இந்தியாவுடன் மிகவும் பலமான உறவு உள்ளது. இந்தியா உங்களை மறக்கவில்லை. இந்தியா இந்த பிரதேச மக்களை தொடர்ந்தும் பார்த்து கொள்ளும். ஜனவரி மாதம் நான் இங்கு வந்தது முதல் இந்தியா இலங்கை மக்களுக்கு பாரிய உதவிகளை வழங்கியுள்ளது. இந்திய மக்கள் இலங்கை மக்களின் துன்பத்தை நன்கு அறிவார்கள். இந்திய மக்கள் இலங்கை மக்களுக்கு உன்னதமான உதவிகளை செய்வதற்கு தயாராக உள்ளதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
உழைக்கும் பரம்பரை மட்டுமல்ல, நாங்கள் ஆண்ட பரம்பரையும் கூட மறந்துவிட வேண்டாம். நீங்கள் தேயிலை ஏற்றுமதி என்பது சிறப்பான தொழிலாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. வருமானம் சரி நிறைய வருகிறது. அந்த வருமானத்தை பகிர்ந்து கொள்வதற்கு தோட்ட நிறுவனங்கள் இதுவரை தயாராக இல்லை. ஆகவே தோட்ட நிறுவனங்கள் தாமாக முன்வந்து எங்கள் மக்களுடன் லாபங்களை பகிர்ந்து கொள்வதற்கு, வருமானம் பகிர்ந்து கொள்வதற்கு முன்வராவிட்டால் தோட்ட நிறுவனங்களுக்கு நாங்கள் கடுமையான வாழ் மறக்க முடியாத பாடத்தை நிச்சயமாக நாங்கள் படித்து கொடுப்போம் என்று கூறி வைக்க விரும்புகின்றேன். தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் பிரதிநிதிகளும் வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் தமிழ் கூட்ட தலைவர் முறையில் வரவேற்க விரும்புகின்றேன். ஏனென்றால் இது ஒரு புதிய ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த ஆரம்பத்துக்குள்ளே நாங்கள் எங்களது கூட்டணியின் தனித்துவத்தை நிலைநிறுத்திக் கொண்டு தனித்துவத்தை அடிப்படையாக கொண்டு நிச்சயமாக எங்கள் செயல்பாடு முன்னெடுப்போம்.
இன்னைக்கு நான் இங்க வரும்போது நிறைய பேருக்கு சந்தோஷம், சில பேருக்கு கோவம், சில பேருக்கு வெறுப்பு, சில பேருக்கு அன்பு அப்படின்னு நிறைய உணர்ச்சிகள், நிறைய உணர்வுகள். ஆனா நான் உங்க எல்லார்கிட்டயும் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இன்னைக்கு கௌரவ திகாம்பரம் அண்ணா அவர்கள் இங்க உட்கார்ந்துருக்காரு. அவருக்கும் தெரியும், இது சம்பந்தமா நான் அவர்கிட்டயும் பேசியிருக்கேன். மலையகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து அரசியல் பிரமுகர்களும் அரசியல் ரீதியா இல்லைன்னா கூட ஒன்றிணைந்து ஒரு திட்டத்தை முன்வைத்தா மட்டும்தான் மலையகம் வந்து வளர்ச்சி அடையும். அதுக்கான முதல் அடித்தளம் தான் இது. வெறுப்பு, எதிர்ப்பு இந்த மாதிரி கொள்கையை வச்சு அரசியல்ல நீண்ட காலம் பயணிக்க முடியாது. அன்பால மட்டும்தான் முன்னால பயணிக்க முடியும். ஒன்றிணைஞ்சா மட்டும்தான் முன்னால பயணிக்க முடியும். நம்ம வந்து பகையை வளர்க்க நினைக்கிறோம், ஆனா ஒற்றுமையா இருக்க ஆகவே இன்னும் இந்த அரசியல் வேறுபாடு, கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும் திகாம்பரம் அவர்கள் வந்து எனக்கு ஒரு மூத்த சகோதரர் மாதிரி தான் நான் சொல்ல முடியும். மறைந்த தலைவர் ஆறுமுகம் தொண்டமான் எனக்கு ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து வழிகாட்ட வேண்டியது கௌரவ மனோ கணேசன் அவர்கள் எனக்கு வழிகாமிச்சாங்க. இதை வரவேற்கிற அனைவருக்குமே மலையகம் வளரணும்னு ஒரு எண்ணம் இருக்கு. வெறுக்கிற அனைவருக்குமே மலையகம் நாசமா போகணும் தான் ஒரு எண்ணம் இருக்கு. அதை நீங்க எல்லாரும் மனசுல வச்சு தலைவர்கள் ஒன்றிணைந்தா மட்டும்தான் மக்கள் ஒன்றிணைவாங்க.
எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் அவருடைய அமீரக அரசாங்கத்தில் இந்த மக்களுக்கான இருதோட்ட உரிமையாளர் ஆக்கிறதுக்கான நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த பேச்சுவார்த்தை வெற்றி பெற்றா தனிப்பட்ட தொழிலாளர் தேசத்தில் மட்டும் அதை செய்ய முடியாது. இன்னைக்கு மலையகத்தில் ரெண்டு பெரிய தொழிற்சங்கங்கள், இந்த ரெண்டு ஒன்னா சேர்ந்தா தான் அதை நடைமுறைப்படுத்தலாம். இல்லாட்டி போனா நடைமுறைப்படுத்த முடியாது. ஒரு காலத்துல மலையகத்துல வந்து தலைவர்கள் தொண்டர்களை தூண்டிவிட்டு ரெண்டு பகுதி அடிச்சுக்கிட்டு ரிமாண்ட் போனீங்க. ஆனா இன்னைக்கு அந்த காலம்லாம் மாறி இருக்கு. நானும் கௌரவத்துக்குரிய ஜீவன் தொண்டமான பாராளுமன்றத்தில் கண்டு காய்ச்சோம். இனி மலையகத்துல யாரும் எங்களோட இளைஞர்கள் போலீஸ் கேஸோ ஜெயிலுக்கோ போகக்கூடாது. உங்களோட அரசியல் செய்யுங்க, நாங்க எங்களோட அரசியல் செய்வோம். மலைய மக்களுக்கு பொதுவான விஷயத்துக்கு நல்லதுக்கு நம்ம ஒன்னா சேர்ந்து செய்வோம் சொல்லி நாங்க இருக்கிறோம்.
இன்று அரசாங்கம் சொல்லுகின்றது தேர்தல் ஒன்று தேவை என்று ஒரு பக்கம் சொல்லுகின்றது. சில பேர் சொல்லுகின்றார்கள் தேர்தல் தேவையில்லை என்று சொல்லுகின்றார்கள். விஜயதாச ராஜபக்ச அவர்கள் சொல்லுகின்றார்கள் புதிய தேர்தல் முறையை ஒன்று செய்வதற்கு ஒரு கமிட்டி ஒன்று போட வேண்டும் என்று. அது நான் நினைக்கின்றேன் ரணில் விக்ரமசிங்கே அவருடைய பேச்சை கேட்டுதான் அவர் சொல்லுகின்றார். ராஜபக்ச அவர்கள் சொல்லுகின்றார்கள் எந்த நேரத்திலே தேர்தல் வந்தாலும் எங்களுக்கு பயம் இல்லை, நாங்கள் தேர்தலுக்கு செல்ல தயார் என்று சொல்லுகின்றார். ஆகவே முன்னுக்கு பின் முரணான இந்த கருத்துக்களை இன்று அரசாங்கம் சொல்லி வருகின்றது. எது எப்படி இருந்தாலும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம், எந்த தேர்தலுக்கும் நாங்கள் முகம் கொடுக்க தயாராக இருக்கின்றோம் என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். உள்ளூராட்சி தேர்தலை பின்போடுவதற்கான திட்டம்தான் இந்த கமிட்டி போட்டு பின்னடிப்பது என்பதுதான் வெளிப்படையாக தெரிகின்ற ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஆகவே இதற்கு நாங்கள் இடம் கொடுக்க கூடாது. தேர்தல் ஒன்று இந்த நாட்டிலே நடைபெற வேண்டும்.